அவர் குறைத்து பேச வேண்டிய அவசியம் இல்லை ஏன்னா அவங்க பேர் பேரறிஞராக தான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உதயதேவ அம்மா எல்லாம் சினிமா துறையிலேருந்து வந்தவங்க தான் ஏன் உதயநிதி ஸ்டாலின் சினிமாவில் நடிச்சுட்டு இருந்தவர் தானே இப்போ தானே தேர்தலுக்கு அப்புறம் தான் அவர் நடிக்கலாம் நினைக்கிறேன் அதனால சினிமா செய்திகளும் மக்கள் விரும்பி பார்க்கின்ற தான் அதே நேரத்துல அவர் சொல்வது போல தமிழ்நாடு ஜனநாயக மொழி பள்ளி தேர்தல் நடந்து அதன் மூலம் முதலமைச்சரானவர் தான் முதலமைச்சரா இருக்காரு அதே நேரத்துல முதலமைச்சர் தேர்தல் நேரத்தில் சொன்ன வாக்குறுதிகளை எல்லாம் நிறைவேற்றாம தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றி வருவதோ மருந்து கிடக்க விஷயம் அதையும் நான் உங்கள் மூலம் அவருக்கு தெரிய துறை முதலமைச்சர் உதயநீதி நாளை என்று சொல்ல விரும்புகிறேன்

சரி காவல்துறை தமிழ்நாட்டின் அதிகாரி டிஜிபி அவரும் அரசாங்கமும் அம்மாவின் தொண்டர்கள் அனைவரும் ஒன்று சேரணும் நிலைப்பாடுதான் உண்மையான உமாவின் ஆட்சி வரும் நினைக்கிறவங்க எடப்பாடி மாதிரி ஒரு சில சுயநலவாதிகள் பதவி வேறுபடி தலைமையர்கள் பணத்தை வருகின்ற தகவல்கள் அம்மாவின் உண்மையான தொண்டர்கள் அம்மாவின் கட்சியில இருக்கிறவங்க ரெட்டைகளை காட்டி இனி பழனிச்சாமி தங்களை ஏமாற்ற முடியாது இரட்டைகளை ஒரு மேனியும் பொழுது ஒரு வண்ணமாக பலவீனமாயிட்டு இருக்கு அதனால அதையெல்லாம் சரி செய்து மீண்டும் அம்மாவின் ஆட்சி வரணும்னா திமுக விற்கு செயல்பட்டுக் கொண்டிருப்பவர்கள் திமுக வெற்றிக்கு மறைமுகமாக உதவி செய்பவர்களுக்கு தகுந்த பாடம் புகட்ட வேண்டும் என்று முயற்சி செய்வதாக தகவல் வருது தகவல்கள் வருது அது ஒரு நல்ல செய்தியாகத்தான் நான் பார்க்கிறேன் பார்ப்போம் நாங்க அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தேசிய ஜனநாயக கூட்டணியில இருக்க வலுவான கூட்டணி தீயசக்தி திமுகவை வீழ்த்துவதற்கு தமிழ்நாட்டு மக்கள் இந்த முறை இருபத்தி ஆறு தேர்தலில் கூட்டணி ஆட்சி மக்கள் ஆட்சியை கொண்டு வருவதற்கு ஒரு குடும்பத்தின் பிடியிலிருந்து தமிழ்நாட்டை பாதுகாப்பதற்கு தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வாக்களிப்பார்கள் என்பது உறுதி எங்கள் க கூட்டணியில ஏற்கனவே நிறைய கட்சிகள் இருக்கின்றன இன்னும் புதிய கட்சிகள் வர இருக்கிறார்கள் அம்மாவின் உண்மையான தொண்டர்கள் அனைவரும் எங்களோடு கைகோர்ப்பார்கள் என்ற நம்பிக்கையும் எங்களுக்கு